போற்றி வணங்க வேண்டிய பெண் குலத்திற்கு மனித சமுதாயம் துன்பத்தையும் அணியோயத்தையும் அவமானத்தையுமே விளைவிக்கிறது தாமறிந்த கதையினை புறக்கணித்து நடந்த சரித்திரத்தை காணுங்கள் எங்கும் அவலமே காட்சி தரும் ஒரு ஆண்மகனுடைய பொறாமை பேராசை அகங்காரம் பகைமை இந்த தவறான குணங்களின் விளைவுகளை எல்லாம் ஸ்திரீயே அனுபவித்திருப்பாள் யுத்தத்தில் வீரன் வெற்றி அடைகிறார் யுத்த வெற்றியின் கழிப்பிற்கு தோற்ற நகரத்தின் ஸ்திரீக்களின் கௌரவம் சூறையாடப்படும் ஆனாய் பிறந்தவன் ஆணவம் கொண்டு சூது விளையாட்டில் ஈடுபடலாம் ஆனால் ஸ்திரீயின் நிலைமை என்ன கணவன் அனைத்தையும் எழுந்தபின் தவித்துக் கிடப்பது ஆணின் அகங்காரம் சிரம் உயர்வதா பெண் குலத்தின் சுதந்திரமானது ஒடுக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்படுவது ஏன் ஆண் மகனானவன் வாழ்வினில் தோற்று அகிலம் விட்டுப் பிரியும் நிலை ஏற்பட்டால் அதன் பிறகு தாயாக விளங்கும் ஸ்திரீயானவள் தன் பச்சிளங் குழந்தை வயிறார உண்ண வாழ்வில் போராட்டத்தை சந்திக்கிறார் அகிலத்தின் அவலங்கள் அனைத்தையும் கணக்கிட்டார் தெள்ளத் தெளிவாய் ஒன்று தெரியும் ஆண்களால் பெண்களின் வாழ்வு துயரக் கடலில் மிதப்பது புரியும் ஏன் இது போன்ற ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்கினோம் மனித சமுதாயத்தின் ஒரு பாகம் இன்னொரு பாகத்தை வேரோடு சாய்க்க முயல்வது ஏன் இருப்பினும் பெண் குலத்தில் பிறந்த ஒருத்தி மனித சமுதாயத்தின் நல் வருங்காலத்திற்கு வித்திடுகிறாள் அழகான சிருஷ்டியை காணுங்கள் பெரும் விரக்ஷம் உருவாக உள்ள இடத்திற்கு அருகே இறைவன் அழகிய மலர்களை பூத்து குலுங்கச் செய்கின்றார் அச்சூழலை நறுமணம் கொண்டு அவர் நிரப்புகிறார் அவ்வாறு இருக்க ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை தோற்றுவிக்க நல் சுகத்தையும் சந்தோஷத்தினையும் விதைக்க வேண்டியது அவசியம் இல்லையா ஆனால் சமுதாயம் ஒளியை தோற்றுவிக்க முயலாமல் ஒளி பொருந்திய ஸ்திரீயை ஒடுக்க நினைக்கிறது அவமானங்கள் துயரங்கள் அநியாயங்கள் துன்பங்களையும் நெஞ்சில் சுபக்கும் ஸ்திரீ ஒளிமயமான வருங்காலத்தை எவ்வாறு இந்த அகிலத்தில் வைப்பாள் நினைவில் நிறுத்துங்கள் இனி பெண்ணிற்கு அவமானம் ஏற்படும் போதெல்லாம் பெண் குலமானது துயரத்தில் மூழ்கும் போதெல்லாம் ஒரு ஸ்திரீயின் அலங்கரித்த கேசம் இழுக்கப்படும் போதெல்லாம் அவள் வடிக்கும் ஒவ்வொரு நீர்த்துளியும் ஆள் கடலை விட ஆழம் என்பதை எடுத்துரைக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் மகாபாரதம் எனும் போராட்டம் தனது துவக்கத்தை நிகழ்த்தும் சிந்தித்து செயலாற்றுங்கள் விளையும் விபரீதம் குறித்து சிந்தியுங்கள்